ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே 60th promo தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா இங்கே சாண்ட்ரா வந்துட்டு ரம்யா அண்டு வியானா கூட வெளியே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பிக் பாஸ் என்ன சொல்லியிருந்தாருன்னா நான் எழுந்து அழகாக என்னை வெளியே விடுங்க பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை வந்துட்டு பாத்ரூம் ஓரத்தில் நின்றுட்டு ஒட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க கனி. அதை வந்துட்டு கரெக்டாக ரம்யா நோட் பண்ணிடுறாங்க. அங்கே பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து எட்டி பார்க்குறாங்க. கனி வந்து இவங்க வந்தது தெரிஞ்ச உடனே அப்படின்னு நைஸாக அங்கேருந்து போக பார்க்குறாங்க. எதுக்கு இப்படி கேவலமாக மாட்டிக்கணும், எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, தெரிய வேண்டிய விஷயம் தெரிஞ்சுட்டு விட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அவங்களோட கேரக்டரோட ஸ்லாங்லேயே வந்துட்டு கனி அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓடுறாங்க. சி, இதெல்லாம் என்ன இது கேவலமான இதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா சிரிச்சுக்கிட்டே வியானா கிட்டேயும் சாண்ட்ரா கிட்டேயும் சொல்லிக்கிட்டே போயிட்டுருக்குறாங்க. அதோட லேட்டஸ்ட் ப்ரோமோ முடியுதுங்க. ப்ரோமோ எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க மக்களே. Thanks for வாட்சிங்.